Hi, morning. இப்போ time nine thirty, fourteenth October twenty twenty five. So market sideways. நான் நேற்றுக்கு ஈவினிங் தேர்ட்டீன்த் அக்டோபர் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தேன். நாளைக்கு வந்து மார்க்கெட் சைட்வேஸ் ட்ராப் இருக்குமா, அதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் இருக்குங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா செட்டப் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு. மார்க்கெட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எந்த ஜோனுக்குள்ளே மாட்டிருக்குன்னா நல்ல ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. கீழே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது. Twenty five two fifties, twenty five two seventy five and மேலே twenty five three twenty, twenty five three thirty five அப்படிங்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸுக்கு இமீடியட் ரெசிஸ்டன்ஸும் twenty five three fifty, twenty five three eighty five இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இது இது இதுக்குள்ளே ஜிக்ஸாக்காக நாளைக்கு இருக்க போகுது ஓப்பனிங்கில் அப்படிங்கிறது என்னோடய வியூவாக சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட அதுதான் அப்படி தான் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இன்றைக்கி எக்ஸ்பிரி டே. ஸோ அதே மாதிரி இன்னொரு அப்டேட்டும் சொல்லியிருந்தேன் நேற்றுக்கு வீடியோவில், ரைட்டர்ஸ் டேவாக இருக்கிறதுக்கான ப்ராபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குன்ட்டு. ஸோ இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்சது. சோஃபார் ரைட்டர்ஸ்க்கு ஃபேவராக தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. பையர்ஸ் அமைதியாக இருக்கணும். இங்கே எங்கே பிரேக் அவுட் கொடுத்தாலும் ரிஸ்க்கு தான். ஏன்னா twenty five three thirty three twenty two three thirty five அதை பிரேக் அவுட் பண்ணி இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அங்கே ஒரு மார்க் அந்த இடத்துல ஒரு செல்லிங் ப்ரெஷர்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேம் லைக் பையிங் ப்ரெஷர்ஸ் அதே மாதிரி ப்ரெஷர் அதே மாதிரி தான் டுவெண்ட்டி ஃபைவ் டூ ஹண்ட்ரட் இருக்குது கீழே. ஈவன் இன்றைக்கி C P R twenty five two hundred ரேஞ்சில் தான் இன்றைக்கி சிபிஆரும் இருக்குது. Twenty five two ten to two twenty இன்றைக்கி சிபிஆர். ஸோ மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ஜோனுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. ஒரு நல்ல ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டுக்கான ஒரு செட்டப்பில் தான் மாட்டியிருக்குது. இதுதான் நான் நேற்றுக்கு வீடியோலேயே அப்டேட் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ என்னோடய வியூ வந்து இந்த ரெண்டு பக்கம் மார்க்கெட்டு வந்து டான்ஸ் ஆட தான் போகுது. ஸோ இன்றைக்கி டான்ஸிங் ரோஸ் டே தான். இதில் ஏதாவது ஜீரோ ஹீரோ ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா டெஃபினட்டாக ஏதோ ஒரு சைடு பிரேக் அவுட் பண்ணி ஆகணும். Break out or break down இது நடந்தால் மட்டும்தான் இன்றைக்கி ஜீரோ ஹீரோ. இல்லைன்னா இன்றைக்கி வந்து இந்த எக்ஸ்பிரி டே வந்து ஆப்ஷன்ஸ் ரைட்டர்ஸ் டேவாக கன்ஃபார்மாக இருக்கும். பிரேக் அவுட் கொடுக்கலைன்னா, பிரேக் டவுன் கொடுக்கலைன்னா. பட் ரெண்டும் பண்ணுமாங்கிறது தான் இப்போ கொஸ்டின் மார்க்கு. ஏன்னா பிரேக் அவுட்டுக்கு தான் ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் மேலே இருக்கே, பிரேக் டவுனுக்கு ரெண்டு சப்போர்ட் இருக்குது. ப்ரொவைடட் சப்போர்ட்டில் இப்போ சிபிஆர் வந்து உட்காந்துருச்சு. ஸோ ஒரு டிஃபிகல்ட் மார்க்கெட் தான் ஃபார் பையர்ஸ். இப்போயே ப்ரீமியம் பார்த்திங்கன்னா புட் அண்ட் கால் ரெண்டுமே வந்து டிகே ஆரம்பிச்சிருச்சு. So let's wait and see. Thank you.